கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் முப்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருத்தூதர் பணிகள் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா ஒருவரால் மாத்திரமே நமக்கு மீட்பு விடுதலை உண்டு, வேறு எவராலும் இல்லை என்று புனித பேதுரு இந்த வார்த்தை வழியாக நமக்கு சொல்லுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்காக எல்லா பாடுகளையும் அவர் சுமந்து தீர்த்தார். நம்முடைய எல்லா குற்றங்களையும் மன்னிப்பதற்காக அவர் குற்றவாளியாக மரித்தார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் கடவுளுடைய இரக்கத்தினாலே மீட்படைய வேண்டும் என்பதற்காகவே அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததினால் மாத்திரமே நாம் இன்று ஜீவனோடு உயிரோடு சுகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாய் இருந்தாலும் அவர் நமக்காக நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு பிதாவின் இடத்தில் பரிந்து பேசுவதனால் மாத்திரமே நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து நம்முடைய பாவங்களையெல்லாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டுவது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. பல நேரங்களில் நமக்கு ஏற்படும் சோதனைகள் எப்படி அது சுகமாக மாறுகிறது என்பதே நமக்கு தெரியாது. அவையெல்லாம் நமக்காக ஒருவர் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற ஒரே காரணத்தினால் மாத்திரமே. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜா கொடுத்த மீட்புதான் உருவாக்கினது. இன்றும் நாம் சுகத்தோடு வாழ்கிறோம் என்றால், ஆசீர்வாதமாக இருக்கிறோம் என்றால், கடவுள் இயேசு மகாராஜா வழியாக நமக்கு கொடுத்த மீட்பு என்பதை நாம் அறிந்தவர்களாக உணர்ந்தவர்களாக இந்த நாளை தொடங்குவோம். கடவுளுடைய மீட்பு நமக்கு வரும் எல்லா துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கும், மீட்டெடுக்கும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்குக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வாக்கின்படியாகவே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாகவே நாங்கள் மீட்பை பெற முடியும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் அறிந்து கொண்ட இந்த இறைவாக்கு ஒவ்வொரு நாளும் நம் உள்ளத்தில் இருந்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசு மகாராஜாதாமே என்னை அருமையாய் வழிநடத்தி காக்கிறார் என்பதில் நாம் உறுதியாய் நிற்க வேண்டும். அவர் வழியாகவே எனக்கு மீட்பு கிடைத்திருக்கிறது என்ற சத்தியத்தை உணர்ந்தவர்களாக நாம் சாட்சி வாழ்க்கை வாழ்வோம். அவருடைய கரம் நம்மை எல்லாவற்றிலும் கூட இருந்து நம்மை அருமையாய் வழிநடத்தும். ஆமேன். Thank you.